வணக்கம். இது வந்து ஒரு மினி vlog. என்னோடய ஃப்ரெண்டு அருண் வந்து சித்த மருத்துவம்னு சொல்லக்கூடிய இந்த தமிழ் மருத்துவத்தை கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷமாக வந்து கற்றுக்கிறதுக்காக ஒவ்வொரு இடமா போய் தேடி அலைஞ்சிட்டு இருந்தப்போ நாங்கள் கண்டுபிடிச்ச ஒரு முத்து தான் டாக்டர் சண்முகம் ஐயா. கிட்டத்தட்ட 1.5 வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் இவரை கண்டுபிடிச்சோம். எந்த ஒரு ஒளிவு மறைவும் இல்லாமல் அடுத்த தலைமுறைக்கு எல்லாத்தையும் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு ஆள். இவரை மாதிரி ஒருத்தரை இந்த 3 வருஷத்தில் நாங்கள் வேறு எங்கேயுமே பார்க்க முடியல. நாங்கள் 1.5 வருஷமாக பல ப்ராடக்ட்ஸை வந்து நாங்கள் மேக் பண்ணியிருப்போம். நம்மளோட சேனலில் நிறைய வீடியோஸ் பார்த்துருப்பீங்க. அது எல்லாமே ஐயாவோட அனுபவத்திலேருந்து வந்த பல குறிப்புகள் அதில் இருக்குது. அவரோட இடத்துலையே இன்றைக்கி வந்து நாங்கள் வீடியோ எடுத்திருக்கோம். ஏன்னா அவரோட மேற்பார்வையிலேயே நாங்கள் வந்து இந்த ப்ராடக்டை லான்ச் பண்ணுறோம். அவர் தான் டாக்டர் சண்முகம் ஐயா. நாங்கள் ஃபஸ்ட்டு ப்ராடக்டாக நாங்கள் இது வரைக்கும் ஆக்சுவலாக ப்ராடக்ட் லான்ச் பண்ணதே இல்லை. இதுதான் எங்களோட ஃபஸ்ட்டு ப்ராடக்ட்டு. நாங்கள் face cream வந்து லான்ச் பண்ணியிருக்கோம். இது எப்படி பண்ணணுன்றதையும் ஒளிவு மறைவு இல்லாமல் ஃபுல் வீடியோ போட்டிருக்கோம்.
கீழே லிங்க் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். ப்ராடக்ட் வேணும்னாலும் எங்ககிட்ட வாங்கிக்கலாம்.